என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு ஒரு பெண் நடு காட்டுக்குள்ளே ஓடுவாங்க. வேகமாக பின்னாடி வில்லன் துரத்திக்கிட்டே ஓடுவார். வேக வேகமாக ஓடி பொத்துன்னு அந்த பெண் விழுவா. திரும்ப அவளோட காலை கரெக்டாக பிடிக்கக்கூடிய நேரத்தில் மறுபடியும் எந்திரிச்சு ஓடுவா. மறுபடியும் வில்லன் விடாமல் துரத்துவார். துரத்தி துரத்தி ஒரு கட்டத்தில் அப்படியே தொட்டு தோலை பிடிக்கிற நேரத்தில் டக்குன்னு அங்கே இருக்கிற சால்வை மட்டும் கைக்கு வரும். மறுபடியும் அந்த பொண்ணு ஓடுவா. திரும்ப அங்கேருந்து வருவார் பாருங்க கதாநாயகன். வந்து டாம் டான் படார் படார்னு ரெண்டு உத உதச்சி அப்படியே வில்லனை எங்கேயோ அனுப்பிட்டு அப்புறம் வில்லன் எங்கே போகிறாருன்னே தெரியாது, வில்லன் போயிடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகி வந்து இந்த வில்லன் கூட சண்டை போட்டதில் கதாநாயகனுக்கு கையில் ஏதோ ஒரு காயம் வந்துடும். அந்த காயத்துக்காண்டி அப்படி அவங்க தோளில் கிடக்கிற துப்பட்டாவை அப்படியே கிழிச்சி அப்படி அதை கெட்டி, ஐயோ என்னால் தானே உங்களுக்கு இந்த நிலைமை, என்னால் தானே உங்களுக்கு இந்த காயம் வந்துட்டு அப்படின்ட்டு அந்த கதாநாயகி ஆறுதல் சொல்லுவாங்க. அது அந்த காட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, நிறைய படங்களில் வீட்டுக்குள்ளேயும் வில்லன் விரட்டுற மாதிரி அப்படி ஒரு பெட்ரூம் பெட்ரூம்லேருந்து ஓடி ஓடி அங்கே ஓடி இங்கே ஓடி பாத்ரூமில் விழுந்து விரட்டி விரட்டி அப்போவும் அங்கே ஒரு கதாநாயகன் வருவார். வந்து வில்லனை உதைப்பார். உதைச்ச உடனே வில்லன் காணாமல் போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே கதாநாயகி அப்படி ஏதோ ஒரு மேலே உள்ள துணி கிழிஞ்ச நிலையிலே இல்லை ஒரு பாதி கிழிஞ்ச நிலையிலே இருப்பாங்க. அப்புறம் கதாநாயகன் தான் போட்டிருக்க சட்டையை கலத்தி கொடுப்பாரு. அப்படி அந்த கதாநாயகி வாங்கி மாட்டிக்கிட்டு அப்படி இவரை ஒரு பார்வை பார்த்ததும் அப்படியே அவங்களுக்கு வந்து கதாநாயகன் மேலே காதல் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி அந்த காதல் வரையும் அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி ஒருத்தர் ஒருத்தர் அப்படி ஒரு ஆசையாக பார்த்துக்கிட்டு அப்படி பாசமாக ஒருத்தரை தொடவும் அப்புறம் அங்கே வேறு என்னெல்லாமோ நடக்கும். அப்படி இப்போ யோசித்து பாருங்க, வில்லை எதுக்கு துரத்துனாரு? அதே விஷயத்த இங்கே கதாநாயகன் அதை கதாநாயகி கிட்ட பண்ணுவார். வில்லன் எதுக்காக வேண்டி விரட்டுனாரோ அதே காரியத்தை கதாநாயகன் கதாநாயகி கிட்ட செய்வார். ஆனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பெண்ணோட மனசு மனசுக்கு பிடிச்சவங்க காதல் பண்ணி என்ன வேணால் பண்ணாலும் அது தப்பு இல்லை. ஆனால் பிடிக்காதவங்க ஏதாவது பண்ணுனா அது மிகப்பெரிய தவறு. சரி, அப்படி விடுங்க. இப்படி தாங்க இப்போ இந்த மலையாள பட உலகத்தில் கேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி அறிவித்து சினிமாவில் கதாநாயகியாக நடிக்க வரும் நடிகர்களுக்கு மிகப்பெரிய பாலியல் தொந்தரவு இருப்பது உண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்து இப்போ அது அது மலையாள பட உலகம் மட்டும் இல்லை, எல்லா பட உலகமே ஒரு கேள்விக்குறியாக்குற மாதிரி மிகப்பெரிய பெண்கள்னாலே ஒரு பாலியல் சீண்டல், வன்புணர்வு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இது இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அது பார்த்திங்கன்னா அது கதாநாயகன் வந்து எல்லா கதாநாயகங்களுமே அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு படிப்புக்கு ஒரு தகுந்த பிடெக் படித்தா இந்த வேலை, எம்டெக் படித்தா இந்த வேலை, ஆசிரியர் ட்ரைனிங் படித்தா இந்த வேலை அப்படின்னு இருக்குது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு அளவுகோல் இருக்குது. ஆனால் நடிப்புக்கு மட்டும்தான் எந்த ஒரு அளவுகோலுமே இல்லை. ஆனால் பெண்கள் வந்து அங்கே ஒரு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்படுதாங்க அப்படிங்கிற கருத்து இப்போ சமீப சமீப காலமாக ரொம்ப பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திரைப்படத்தில் அந்த கதாநாயகியை காப்பாற்றுற எல்லா கதாநாயகங்களுமே திரைக்கு பின்னாடி வில்லனாக தாங்க இருக்காங்கங்கிறது உண்மை. அது மட்டும்தான் உண்மை. அதை திரைக்கு முன்னாடி மட்டும்தான் கதாநாயகியை வில்லங்கிட்ட இருந்து காப்பாற்றுவாங்களே தவிர திரைக்கு பின்னாடி வில்லனாக இருக்கிறாங்கங்கிறது தான் உண்மை. ஆனால் அது ஏன் ஒரு சில அந்த மலையாள பட உலகத்தில் மட்டும் பரபரப்பாக பேசப்படுது, அப்போ மற்ற பட உலகத்தில் அது இல்லையா, அந்த பாலியல் வன்புணர்வு இல்லையா அப்படிங்கிறது கிடையாது. அங்கே வந்து என்னென்னா இங்கே மற்ற சினிமாக்களை விட மற்ற நம்ம தமிழக சினிமா தெலுங்கு சினிமாவை விட அங்கே வந்து கொஞ்சம் ஒரு அதிகமாக, அதை எப்படி சொல்ல, ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்தில் உள்ளவன் பேங்குக்கு போய் ஒரு ஒரு ஆள்கிட்ட ஒரு இது நீட்டி இது பாருங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மேனேஜரை பார்த்துட்டு வாங்க அப்படிம்பாங்க. மேனேஜர்கிட்ட கொண்டு அதை நீட்டினா அதுக்கப்புறம் அவங்க அசி அசிஸ்டன்ட் மேனேஜரை கை கட்டுவாங்க. அவங்கள பார்த்தா கடைசியில் பார்த்தா நாம் யாருக்கிட்ட முதல்ல போய் நிற்கமோ அவங்க தான் அது பார்க்க வேண்டியிருக்கும். அதை மாதிரி தான் மலையாள சினிமாவில் என்னென்னா நடிக்கிறதுக்குன்னு பெண்கள் போனால் அந்த பெண்கள் வந்து ஒவ்வொரு ஆளையாக பார்க்க வேண்டிய ஒரு ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கி வச்சதுனால மட்டும்தான் மலையாள பட உலகம் இவ்வளவு ஒரு பிரபலமாக பேசப்படுது. அதுக்காக வேண்டி தமிழக சினிமாவிலேயோ இல்லை வேறு எந்த சினிமாவிலேயோ அது இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எல்லா பக்கமுமே அது பாலியல் வன்புணர்வு இருக்கத்தான் செய்யுது. ஏன் முன்னாடி உள்ள பழம்பெரும் நடிகைகளே கூட சொல்லியிருக்காங்க, அந்த காலத்திலே கூட பாலியல் சீண்டல்கள் இருந்தது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் கூட ஏன் இப்போ வரைக்கும் அந்த சினிமாவை ஏன் பெண்கள் அதை விரும்பி நடிக்க போகிறாங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தாங்க, புகழுங்கிற போதைக்காக மட்டும்தான். நல்லா யோசித்து பாருங்கள், அந்த புகழுங்கிற போதைக்கு இப்போ நீங்கள் நாம் சாதாரணமானவங்களை எடுத்துக்கிட்டால் நூற்றில் ஒருத்தரை அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் ஒரு ஏதாவது கொஞ்சம் அறிமுகமான ஒரு ஆயிரத்தில் ஒருத்தர் தெரியும், ஒரு கவுன்சிலர் இருந்தால் ஒரு ஐயாயிரத்தில் ஒருத்தர் மட்டும்தான் நம்மளால் நம்மை நாமே அடையாளப்படுத்த முடியும். ஆனால் இந்த நடிகர்களாக இருந்தால் அப்படி கிடையாது. தமிழில் நடித்தா எட்டு கோடி பேரில் ஒரு ஆளாக கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இந்தி படங்களில் நடித்தா இந்தியாவில் வாழ்கிற நூற்றி நாற்பது கோடி பேரில் கண்டிப்பாக நம்மளை அடையாளம் தெரியும். அந்த புகழுங்கிற போதைக்கு மயங்கி தான் இங்கே வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு சில சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுனால அது நகர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ மலையாள பட உலகத்தில் மட்டும் ஏன் அதை கொஞ்சம் பெருசாக பேசுகிறாங்கன்னா, அங்கே வந்து ஒரு டார்கெட் மாதிரி இந்த படத்தில் நடிக்கணும்னா இவங்களெல்லாம் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டார்கெட் இருக்கிறனால மட்டும்தான் இப்படி ஒரு பிரச்சனை. அதுக்காக வேண்டி மற்ற சினிமாக்களில் தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா, ஹிந்தி சினிமா எல்லாத்துலேயும் இல்லைன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா பக்கமும் இருக்குங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அதாவது திரைப்படங்களில் கதாநாயகியை காப்பாற்றுற கதாநாயகர்கள் எல்லாமே திரைப்படங்களுக்கு பின்னாடி பெண்களுக்கு வில்லனாக தான் இருக்கிறாங்கங்கிறது தான் உண்மை. மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.